விஷயத்தை உருவாக்கும்.
தொண்டர்கள்.
வர கூட்டம் ஆர்கானிக்கா வருது. யாரும் வந்து காசு கொடுத்து பிரியாணி கொடுத்து கூட்டிட்டு வர கூட்டம் இல்லை. அதனாலதான் விஜய் அரசியலை அவர் எதுவுமே பண்ணாம பனையூர்ல உட்கார்ந்து இருந்தாலும், நீலாங்கரையில உட்கார்ந்து இருந்தாலும், பட்டினப்பாக்கத்துல உட்கார்ந்து இருந்தாலும் எல்லாரும் பேசுறாங்க. நம்ம பேசுறோம், தொலைக்காட்சி சேனல்கள் பேசுது, ஏன் திமுக, அதிமுக, பாஜக, நாதக அவங்களும் மனசுக்குள்ளார அதை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. Because he has got mass support. அது சந்தேகமே கிடையாது. ஒண்ணுமே செய்யலைன்னா கூட ஒரு இருபது பெர்சன்டேஜ் வாங்குவாரு, அவ்வளவு கூட்டம் இருக்கு, இளைஞர்கள் கூட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த செங்கோட்டையன் வீட்டுக்கு போன கூட்டத்துல பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தலைவர்கள், அரு அரசியல் அனுபவம் உள்ள தலைவர்கள் நம்ம கட்சிக்கு வரமாட்டாங்களா, நம்ம அவங்களோட சேர்ந்து அரசியல் செய்ய மாட்டோமா, to have someone to look up to அப்படிங்கிற லெவலுக்கு வந்து TVK தொண்டர்கள் இருக்காங்கிறத வந்து அந்த உற்சாகம் காமிச்சுது.
யா.
உண்மை சில சமயத்துல எனக்கு வந்து நான் பிராங்கா சொல்லணுங்க சொல்லணும்னா Jude, I more worried about Vijay's fans than Vijay himself. அவரு அரசியல்